வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. ஹிந்தி சினிமாவில் அதிகம் சம்பளம் வாங்கும் முன்னணி நடிகையான kangana ranaut தனது தொடர் பாஜக ஆதரவு கருத்துக்களாலும் சர்ச்சைக்குரிய ஹிந்துத்துவா கருத்துக்களாலும் சினிமாவையும் தாண்டி அரசியல் களத்தில் கடந்த சில ஆண்டுகளாகவே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தார். இந்நிலையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி சார்பில் போட்டியிட்டு எம்பி ஆகியுள்ள கங்கனாவை விமான நிலையத்தில் பாதுகாப்பிற்கு இருந்த பெண் காவலர் அறைந்ததை அடுத்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. யார் இந்த kangana ranaut, அவரின் குடும்ப பின்னணி என்ன என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். தற்போது முப்பத்தி ஏழு வயதாகும் kangana ranaut ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள மாண்டி மாவட்டத்தின் பாம்ப்லா நகரில் பிறந்தவர். கங்கனாவின் கொள்ளு தாத்தா சர்ஜூ சிங் ரனாவத் எம்எல்ஏவாக இருந்தவர். அவரின் அப்பாவளி தாத்தா ஐஏஎஸ் அதிகாரியாக பணிபுரிந்தவர். தந்தை அமர்தீப் ரனாவத் சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேனாக விளங்கி வருகிறார். தாய் ஆஷா ரனாவத் ஸ்கூல் டீச்சராக பணியில் உள்ளார். இப்படி படிப்பில் சிறந்து விளங்கும் மேல்தட்டு குடும்பத்தில் பிறந்ததால் கங்கனாவை டாக்டருக்கு படிக்க வைக்க வேண்டும் என அவரது பெற்றோர் கனவில் இருக்க, பனிரெண்டாம் வகுப்பில் ஃபெயில் ஆன kangana எனக்கு படிப்பில் நாட்டமில்லை, எனக்கு பிடித்த துறையில் நான் சாதிக்க வேண்டும் என பெற்றோரிடம் உறுதியாக கூறவே கங்கனாவின் நடவடிக்கைகளை அவரது பெற்றோர் துளியும் விரும்பவில்லை. இதையடுத்து பெற்றோரிடம் கோபித்து கொண்டு தனது பதினாறாவது வயதில் டெல்லிக்கு வந்த kangana மாடலிங் துறையில் ஈடுபட ஆரம்பித்தார். அந்த ஆரம்ப காலங்கள் அவருக்கு மிகவும் கடினமாகவே இருந்துள்ளது. பெற்றோரின் எவ்வித ஆதரவும் இன்றி சுயமாக வாழ்ந்து வந்த kangana தனது பொருளாதார பற்றாக்குறையை சமாளிக்க வெறும் பிரெட்டும் ஊறுகாயும் சாப்பிட்டே பல நாட்கள் வாழ்க்கையை நகர்த்தியுள்ளார். மாடலிங்கில் ஈடுபட்டு வந்த kangana மெல்ல மெல்ல மேடை நாடகங்களிலும் நடிக்கத் துவங்கினார். அதன் மூலம் அவரது நடிப்பு பேசப்படவே மும்பைக்கு சென்று பாலிவுட் சினிமாவில் நடிக்க முயற்சிக்குமாறு நண்பர்கள் வலியுறுத்தினர். அதைத் தொடர்ந்து டெல்லியிலிருந்து மும்பைக்கு சென்ற kangana அங்கு பல ஆடிஷன்களில் கலந்து கொண்டு வாய்ப்பு தேட ஆரம்பித்தார். அவரது விடாமுயற்சிக்கு சீக்கிரமே பலன் கிடைக்க ஆரம்பித்தது. ரொமான்டிக் த்ரில்லர் படமான கேங்ஸ்டரில் நடிக்க வாய்ப்பு கிடைக்க தனது முதல் படத்தில் அர்ப்பணிப்புடன் நடித்தார் kangana. அதன் பலனாக பெரும் வெற்றி பெற்ற அப்படம் கங்கனாவிற்கு பிலிம்ஃபேர் அவார்டு எனும் உயர் விருதையும் பெற்றுக் கொடுத்தது.
அதன் பிறகு kangana நடித்த ஹிந்தி படங்கள் பலவும் பெரும் வெற்றி பெற்றதுடன் அவரது நடிப்பும் பெருமளவில் சிறப்பாக பேசப்பட்டது. குயின் படம் அதில் மகுடமாக அமைந்தது. சிறந்த நடிகைக்கான தேசிய விருது பெற்ற கங்கனாவை புகழ்பெற்ற ஃபோர்ப்ஸ் பத்திரிகை இந்தியாவின் செல்வாக்குமிக்க நூறு பிரபலங்களில் ஒருவராக தொடர்ந்து ஆறு முறை பட்டியலிட்டு கௌரவித்தது. இப்படி சினிமா துறையில் கோலோச்சி கொண்டிருந்த kangana ranaut ஒரு கட்டத்தில் அரசியல் கருத்துக்களை துணிச்சலாக வெளியிட ஆரம்பித்தார். பொதுவாக சினிமா துறையில் முன்னணியில் இருக்கும்போது நடிகர்கள் அரசியல் கருத்துக்களை வெளியிட மாட்டார்கள். அதுவும் நடிகைகள் அரசியல் என்றாலே அடக்கித்தான் வாசிப்பார்கள். காரணம், அரசியல் தலையீட்டால் தங்களது சினிமா வாழ்க்கை பாதிக்கப்படும் என அவர்கள் அஞ்சுவார்கள். ஆனால் அது பற்றியெல்லாம் கவலைப்படாமல் பாஜகவிற்கு ஆதரவான கருத்துக்களை தொடர்ச்சியாக வெளியிட்டு வந்த kangana பாஜகவிற்கு எதிராக செயல்பட்டு வந்த உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா கட்சியை கடுமையாக விமர்சித்து வந்தார். இதையடுத்து மகாராஷ்டிராவில் ஆட்சியில் இருந்த சிவசேனா கட்சி கங்கனாவின் வீட்டை அவர் விதியை மீறி கட்டியதாக இடித்து தள்ளியது. ஆனால் இந்த பழிவாங்கும் செயலை கண்டித்த மும்பை உயர்நீதிமன்றம் கங்கனாவிற்கு இழப்பீடு தரச் சொல்லி அதிரடியாக உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் எதிர்க்கட்சியினரை விமர்சிக்கும் கங்கனாவை அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் தாக்கலாம் என உளவுத்துறை எச்சரித்ததை அடுத்து மத்திய பாஜக அரசு கங்கனாவிற்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அளித்தது. சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் பிறந்து வளர்ந்த ஊர் அடங்கிய தொகுதியான மாண்டியில் போட்டியிட்டு தன்னை எதிர்த்து நின்ற அரச குடும்பத்தை சேர்ந்த வேட்பாளரை எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஓட்டு வித்தியாசத்தில் வென்று kangana ranaut முதல் முறை எம்பி ஆகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.